வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து, ஒரு மனுஷன் எவ்வளவு அதிகமாக குடிக்கிறாரு அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? ஒரு நாளைக்கு ஒரு ஆண்மகன் அறுபது கிராம் alcohol எடுத்தால் அது அதிகமாக குடிக்கிறாருன்னு அர்த்தம். இந்த அதிகமாக குடிக்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ன்றதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க் அப்படின்னு சொன்னால் அதில் ஃபோர்டீன் கிராம்ஸ் பியூர் alcohol இருக்கணும். அதை நாலு புள்ளி மூணு standard drinks is equal to high alcohol consumption. So ஒரு பீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபைவ் பர்சன்ட் alcohol. So அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி கிராம் alcohol வரணும், ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்ஸ் வரைக்கும் எடுத்தால் தான் அது அதிகமாக குடிக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். இதே இது ஒரு wine is about twenty percent twelve percentage absolute alcohol, alcohol by volume அப்படின்னு சொல்லுவோம், ஏபிவி. ஸோ அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வைன் எடுத்தால் அதிகமாக alcohol எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். இதே இது ஓட்காவோ விஸ்கியோ is about forty percentage A B V, சுமார் one one hundred and fifty M L எடுத்தால் போதும். ஒரு குவார்ட்டர்ன்றது வந்து ஒன் எயிட்டி எம்எல். ஒரு குவார்ட்டரை ஒரு நாளைக்கு முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதிக அளவில் alcohol எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. அதிக அளவு alcohol எடுக்கிறப்ப லிவர் ஃபெயிலியர் வர்றதுக்குரிய சான்ஸ் அதிகம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர்றதுக்குரிய சான்ஸும் அதிகம். இதெல்லாம் ஒரு நார்மல் லிவர் இருக்கிறவங்களுக்குள்ள வேல்யூ. இதே இது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெப்படைட்டிஸ் பியோ ஒரு ஃபேட்டி லிவரோ இருந்ததுன்னா குறைஞ்ச அளவு alcohol எடுக்கிறப்பயே லிவர் டேமேஜ் வர்றதுக்கு சாத்தியதை உண்டு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மீண்டும் அடுத்த வீடியோக்குள்ளே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.